விக்டிம்ஸ் ஆஃப் பாம்பி. கிபி 79ஆம் நூற்றாண்டு, அதாவது இந்த முதலாம் நூற்றாண்டுல பார்த்தோம்னா இந்த மவுண்டன் வெசுவினஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எரிமலையை வந்து ஒரு வெடிச்சு சிதறி, இந்த இயற்கை சீற்றத்தினால வெடித்து சிதறி மண்ணுக்குள்ளே போன ஒரு நகரம் தான் இந்த ரோமானியர்கள் வாழ்ந்த பண்டைய கால இந்த நகரத்தின் தலைநகரமாக இருந்தது தான் இந்த பாம்பே அப்படிங்கிற ஒரு நகரம். அந்த மண்ணுக்குள்ளே புகுந்த விஷயம் தான் அந்த காலகட்டத்தில் ஒரு பேரழிவாக பார்க்கப்படுதுங்க அந்த காலகட்டத்தில். அப்படி இருக்கும் பட்சத்தில் கடந்த 2020ஆம் ஆண்டு இந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள்லாம் வந்து இங்கே வந்து தோண்டி பார்த்துருக்குறாங்க. தோண்டி பார்த்துட்டு இருக்கும் பொழுது இந்த எரிமலையினால எடிச்சு வெடிச்சு போன இந்த புதைந்து போன இந்த இடத்துல வந்து காலம் கடந்து இந்த இறுகி போன ஒரு ரெண்டு மனித உடல்களை வந்து எடுத்திருக்கிறாங்க தொழில் ஆராய்ச்சியாளர்கள். ஒருவர் இந்த ரெண்டு கைகளையும் வந்து இறுக்கி பிடித்த மாதிரி ஒரு ரெண்டு மனித உடல்களையும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதில் உள்ள அந்த இவாக்ளூனியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எரிமலையும் எடுத்து சிதறில அங்கேயும் வந்து பல மனிதர்களை வந்து கண்டெடுத்திருக்கிறாங்க இந்த அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள். இதை எடுத்து பார்த்தவங்களுக்கு இவங்களுக்கே ஒரு அதிர்ச்சிங்க. இப்படி இந்த மனித குலத்தில் மிகப்பெரிய ஒரு இயற்கை பேரழிவு ஒன்றாக பார்க்கப்படுது. இந்த ஒரு சம்பவம் தான் ஒரு திரைப்படமாகவும் அந்த பாம்பின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படமாகவும் எடுக்கப்பட்டதுங்க.